சில கடைக்காரர் வந்து சரியா சேல்ஸ் ஆகலை அப்படிம்பாங்க திருஷ்டினால நல்லா ஆயிட்டு இருந்ததுங்க கண்பட்டு எனக்கு இந்த பிஸ்னஸே போச்சும்பா அவங்க இந்த பொடி அதேமாரி கடையில் தினமும் சாயங்காலம் போட்டாங்கன்னா வியாபாரம் பெருகிறத ஒருத்தர் வந்து சொன்னவருக்கு தான் நீ எல்லாத்துக்கும் சொல்றேன் ஒருத்தர் போட்டு அவர் கடையில் நல்லா பிசினஸ் ஆகிட்டு சொன்னார் அப்படி இப்போ நாம செஞ்சது வந்து திருஷ்டி தோஷங்கள் வேலை நம்ம செஞ்சோம் ஆனா நிறைய பேர் நிறைய நல்ல நடந்திருக்குன்னு சொல்றாங்க குடும்பத்தில் இந்த ஸ்மெல்லே நமக்கு ஆஹா அருமையான மூலிகை அண்மையான மூலிகை வாசனைப்பா அருமையா இருக்கு அட்டாசா இருக்கு இது சுவாசிச்சாலே நல்லா இருக்கும் வீடு முழுவதும் பரவச்சுன்னா குழந்தைகளுக்கும் நல்லது குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்கும் அழுதுட்டு இருக்கிற குழந்தைகள்லாம் அழுகி நிறுத்தி இருக்கும் அழுதுன்னு அதாவது குழந்தைகளுக்கு வந்து இத்தனாவது வயசு இந்த தோஷம் வரும் அந்த தோசை வரும்னு சொல்கிறாங்க அதுக்கெல்லாம் இந்த ஒரே புகை போட்டாங்க தோசங்கள் நீங்கும் இது ஒன்பது கிரகங்களுடைய சமைத்துகள் ஒன்பது கிரகங்களையும் சாந்தப்பட்ட கூடியது ஒன்பது கிரகங்களுடைய ஆசையை வாங்கக்கூடியது இந்த புகை வீட்டுக்குள்ளே ரெண்டாவது போடணும் முதல்ல திருஷ்டி தோஷங்களை இதை விட்டு நீக்கிட்டு அதுக்கப்புறம் நவகிரக தூக்குடி போட்டோம்னா அடுத்த நாள் அந்த கிரக சமன் போடும் அப்போ தொடர்ந்து நம்ம மாதம்லாம் ஒரு செவ்வாய் வியாழன் ஞாயிறு அல்லது தினம் போட தினம் போட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த ரெண்டுமே சமன் போட்டோம் இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் பட்டனை அழுத்தவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்து நேர்களுக்கு வணக்கம் நவதோஷங்களையும் சரி பண்ணுவோம் ஒரு மூலிகை பொடி தூபம் போட்டா நவதோஷங்களையும் சரி பண்ணும் பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு கொடுக்கும் நல்ல எண்ணெய் வரும் நல்ல தூக்கம் வரும் பாசிட்டிவான எனர்ஜி வரும் பாசிட்டிவான எண்ணங்கள் வரும் நெகட்டிவ் தாட்டெல்லாம் போகுமா அதே மாதிரி வீடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும் வீட்டில் இருக்கிற திருஷ்டி அது மாதிரிலாம் வெளியேறும்ன்றாங்க இப்படிப்பட்ட பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து ஒரு மூலிகை தூபம் போடுற பொடிதான் ரெண்டு வச்சிருக்காரு அது என்னென்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க வீடியோக்கு அப்படிலாம் ஐயா கடை கேட்டேன் அது இருக்குன்னு சொன்னார் அது மூலிகையிலேயே இருக்கினாரு இது சாத்தியமா அப்படின்றது இந்த வீடியோவை பார்க்கலாம் ஐயா வணக்கம் ஐயா வணக்கம் ஐயா நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னாக்க தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நவ நவ தோஷங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தோஷம் நவகிரக தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நவகிரகங்களை சுற்றி வராங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா என்னதான் சம்பாதிச்சாலும் ஒட்டவே பண்ணுது வீட்டில் தஷ்டம் இருக்குது திஷ்டி இருக்குது கண் இருக்குது கண் வைக்கிறாங்க என்னது கல்லடிப்பட்டாலும் அடிப்பட்டாலும் கண் அடிப்படக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சிலர் என்னதான் நான் பிளான் பண்ணாலையும் என்னுடைய தாட்டெல்லாம் பார்த்தீங்க என்னுடைய எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிளான் சக்ஸஸ் சக்சஸ் ஆகாமல் நெகட்டிவாகவே போயிட்டு இருக்குது வர வரமாட்டேங்குது அப்படின்றாங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க வீட்டில் நிம்மதியே இல்லை வீட்டில் என்னமோ அடைச்ச மாதிரி இருக்குது பிடிச்ச மாதிரி இருக்குது வீட்டுக்குள்ள போனாவே ஏதோ சுடுகாட்டுக்குள்ளே போற மாதிரி இருக்கு அப்படின்னாலும் ஒரு சிலர் சொல்றாங்க வீட்டுக்குள்ள போனாவே வீடு மாதிரியே இருக்குது நரக மாதிரி இருக்குது சுடுகாடு மாதிரி இருக்குது அப்படின்னு கேள்விப்படுறாங்க சொல்றாங்க இப்போ இதுக்கெல்லாம் நீங்க ரெண்டு தூவுப்பொடி வச்சிருக்குள்ளே அது ஒவ்வொன்றும் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சரி இது மகா தூவுப்பொடி இது மகா தூபப்பொடிங்களா மகா தூபப்பொடி இதை தான் வீட்டில் முதல்ல போடணும் அதாவது நீங்க நெருப்புக்காக கறியெல்லாம் வாங்கிட்டு வேண்டியதில்லை வீட்டில் தேங்காய் தொட்டி வீசாதீங்க பத்திரமா வச்சு ரெண்டு தேங்காய் தொட்டியே ரெண்டு கேஸ் அடுப்புல வச்சுட்டீங்கன்னா கொஞ்சம் எரியும் நல்லா எரியும் போது எடுத்து இந்த ஒரு பெரிய போட்டு இந்த பொடியை போட்டு வீடு முழுவதும் கும்முனு புகை இருக்கணும் சாயங்காலம் ஆறு மணிக்கு எல்லாரும் வீட்டுல இருக்கணும் ஆறு மணிக்கு டு ஏழு மணிக்குள்ள எல்லாரும் இருக்கும்போது உள்ள உட்காந்து எல்லாரும் சுவாசிக்கணும் இது இந்த புகையை ஆழமா சுவாசிச்சா மென்டல் டென்ஷன் ஒரிசு எல்லாமே குறையும் வெளியிருந்து வந்த திருஷ்டி தோஷங்கள்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் நெகட்டிவ்வன்சியும் போயிடும் போயிடும் சில கடைக்காரர் வந்து சரியா சேல்ஸ் ஆகலை அப்படிம்பாங்க திருஷ்டினால நல்லா ஆயிட்டு இருந்ததுங்க கண்பட்டு எனக்கு பிஸ்னஸே போச்சும்பாங்க அவங்க இந்த பொடி அதே மாதிரி கடையில் தினமும் சாயங்காலம் போட்டாங்கன்னா வியாபாரம் பெறுகிறத ஒருத்தர் வந்து சொன்னவருக்கு தான் நீ எல்லாத்துக்கும் சொல்றேன் ஒருத்தர் போட்டு அவர் கடையில நல்லா பிசினஸ் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னாரு அப்படி நாம செஞ்சது வந்து திருஷ்டி தோஷங்கள் தான் நம்ம செஞ்சோம் ஆனா நிறைய பேர் நிறைய நல்ல விஷயங்களை இதில் நடந்திருக்குன்னு சொல்றாங்க குடும்பத்துல ஒற்றுமை அமைதி எல்லாமே நடந்திருக்கு வருது குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறோம் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ள இப்ப நல்லா வீட்டுக்குள்ள போனாலே ஒரு லட்சுமிகரம் இருக்கு இந்த மாதிரி எல்லாம் எல்லாரும் சொல்றாங்க இந்த ஸ்மெல்லே நமக்கு மென்டல் டென்ஷன் குறைச்சிடும் அருமையான மூலிகை வாசனை அம்மையான மூலிகை வாசனைப்பா அருமையா இருக்கு அட்டகசமா இருக்கு இது சுவாசிச்சாலே நல்லா இருக்கும் வீடு முழுவதும் பரவச்சுன்னா குழந்தைகளுக்கு நல்லது குழந்தை வந்து ஆரோக்கியமா இருக்கும் அழுது இருக்கிற குழந்தைகள்லாம் அழுகி நிறுத்தி இருக்கும் அழுதுன்னு அதாவது குழந்தைகளுக்கு வந்து இத்தனாவது வயசுல இந்த தோஷம் வரும் அந்த தோசம் வரும்னு சொல்றாங்க அதுக்கெல்லாம் இந்த ஒரே புகை போட்டாலே தோசங்கள் நீங்கும் அது சித்தர்களால் வடிவமை வடிவமைக்கப்பட்டது இது அந்த காலத்துல சித்தர்கள் எல்லா நூல்லையும் எல்லாம் பல சித்தர்கள் சொல்லி வச்சிருக்காங்க நான் ஒருத்தருடைய ஃபார்முலா எடுத்து இதை செஞ்சு பார்த்து நான் போட்டு பார்த்து எல்லாத்துக்கும் நல்லா இருக்கு குடும்பங்கள் நல்லா சந்தோஷமா இருக்குன்னு சொன்ன பிறகுதான் ஏவிஎம் கேர்பல்ஸ்ல இதை நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இது போக நவக்கிரக தோஷங்கள்னு ஜோசியர் சொல்லுவாங்க அந்த நவக்கிரக தோஷங்கள் என்னன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குரிய சமித்துகள் இதுல இருக்கு ஓகே அது இதையும் எடுத்துக்கலாம் இதையும் எடுத்துக்கலாம் நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது செம்மையாக வாசனை சூப்பராக இருக்கு இப்போது இது போட்டாச்சு இப்போ இது நவகிரக தூவப்பொடி இது வந்து நவகிரக தூவப்பொடின்னு ஒன்று தெரிந்துங்களா இதையும் போட்டு பார்க்கலாம் இது என்ன ஸ்மெல் வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க இதுவும் இப்போ நம்ம நெருப்பில் போடலாம் ஆனால் இது ரொம்ப வாசனைப்பா ஏதாவது மகாதூவப்பொடியா மகாதூவப்பொடி ரொம்ப வாசனை இப்போ நவகிரக நவகிரக பொடி அப்படின்னு ஒன்று வச்சிருக்கீங்க இதையும் இப்போ நெருப்பு போடலாம் இது ஒன்பது கிரகங்களுடைய சமித்துக்கள் ஒன்பது கிரகங்களையும் சாந்தப்படுத்தக்கூடியது ஒன்பது கிரகங்களுடைய ஆசையை வாங்கக்கூடியது இந்த புகை வீட்டுக்குள்ள ரெண்டாவது போடணும் முதல்ல திருஷ்டி தோஷங்களை இதை விட்டு நீக்கிட்டு அதுக்கப்புறம் நவகிரக தூப்புடி போட்டோம்னா அடுத்த நாள் அந்த கிரக தோஷங்கள் சமன்படும் போடும் அப்ப தொடர்ந்து நம்ம மாசம் ஒரு செவ்வாய் வேளாண் ஞாயிறு அல்லது தினம் போட தினம் போட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த ரெண்டுமே சமன் பட்டுரும் ஒன்பது கிரகங்களுடைய தோஷங்களும் சமன்பட்டு நமக்கு கிரக தோஷங்கள் தீரும் அப்போ வீட்டுல அமைதி ஒற்றுமை சந்தோஷம் வியாபார வெற்றி இது மாதிரி எல்லாமே இந்த ரெண்டு பொடிகளாலையும் இந்த நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சி போறதுக்காக இந்த ரெண்டையும் யூஸ் பண்ணலாம் கிரகங்களுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சிக்கு இது மனிதர்களுடைய நெகட்டிவ் ஃப்ரீக்குவன்சிக்கு இது ஓ கிரகங்களால் பாதிப்புன்னு சொல்லுவாங்க உங்களுக்கு இந்த கிரகம் இப்போ இந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வீட்டில் பாதிப்பு இருக்கும் அப்படிம்பாங்க அப்போ அந்த கிரகத்தினுடைய மூலிகையில் ஒன்னொன்னா தனியாக போடுறதை விட நவக்கிரகங்களுக்கு கிரகங்களுக்கு ஒன்னா நாம் போகப்படும் போது அந்த நவகிரக தோஷங்கள் நீங்கு இது சோதிடத்தில் உள்ளவங்களுக்கு மட்டும் ஏன்னா மற்றவங்களுக்கு எல்லாம் நெகட்டிவ் ப்ரீக்குன்ஸ் போகும் வீட்டில் பாசிட்டிவ்வாக மாறும் இதுதான் நான் புதுவாக சொல்கிறோம் இப்படி பண்ண இப்படி நீங்கள் சொல்கிறது உண்மைதான்ப்பா இப்போ தினமும் பார்த்தீங்கன்னாக்கா வீட்டில் ஊதுவத்தி கொடுத்துறாங்க ஆமா அது வரமா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தூபம் காமிக்கிறாங்க ஆமா வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே தாராளமாக சாம்பார் அணி ஆமா அப்படின்றவங்களாம் இது தாராளமாக எடுத்துக்கலாம் தாராளமாக எடுத்துக்கலாம் என்ன நினைக்கலே வீட்டில் சாதாரண சாம்பிராணி கொடுத்துறீங்க அதில் நல்லா வாசனைகள் இருக்கு ஆனால் அதை விட இது மூலிகைகள் நிறைஞ்சிருந்ததுனால பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனைகளை சரி பண்ணணுன்றாரு என்னுடைய கேள்வியெல்லாம் இப்படி மூலிகை இருக்குமான்னு தான் ஒரு கேள்வி கேட்டேன் ஆனால் அவர் டைரக்டாக போட்டே காமிச்சிட்டாரு அப்போது தேவைப்படுறவங்க கண்டிப்பாக இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இதை வாங்கி பயன்படுத்தலாம் பயன்படுத்தும் போது மூலிகைகள் இருக்கிறதுனால அந்த எண்ணங்கள் மாறும் எண்ணங்கள் மாறினா சிந்தனைகள் மாறும் சிந்தனைகள் மாறினா நம்முடைய எனர்ஜி நல்லா இருக்கும் நம்முடைய எனர்ஜி நல்லா இருந்தாக்க நம்ம போடுற பிளான் நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆகும் நூறு சதவீதம் சக்ஸஸ் ஆனாக்க நம்ம இக்கிட்ட இருக்கிற எல்லா தாட்டும் பார்த்தீங்கன்னாக்க நெகட்டிவாக இல்லாமல் பாசிட்டிவாக இருக்கும் அப்போ நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் பாசிட்டிவாக மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிப்பட்டவங்களோட நம்ம பழகவும் போகிறோம் அப்போ நம்ம செய்கிற ஒவ்வொரு தொழிலும் ஒவ்வொரு வேலைகளும் பார்த்தீங்கனாக்கா நூறு சதவீதம் சக்சஸ் ஆகிறதுக்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்குது தேவைப்படுங்க கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி பாருங்கள் மீண்டும் இன்னொரு அருமையான என்ன பதிவு சந்திக்கலாம் நன்றி வணக்கம் வணக்கம் ஐயா வணக்கம்